மயில்சாமி இறந்து போனதுனால அவரால நடிக்க முடியாம பாதியிலேயே விட்டுட்டு போன படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கோஷ்டி. இயக்குனர் கல்யாண் இயக்கத்துல இன்ஸ்பெக்டரா காஜல் அகர்வால் நடிச்ச படம் தான் இந்த கோஷ்டி. இந்த படத்துல பிரபல தாதாவா நடிச்ச கே.எஸ். ரவிக்குமார கைது பண்ண முடியாம இருக்கக்கூடிய காஜல் அகர்வால இன்னொரு பக்கம் பேயா இருந்துகிட்டு யோகி பாபு, ஜெகன், கிங்ஸ்லி இவங்க எல்லாருமே அடிக்கடி பயமுறுத்திட்டு இருப்பாங்க. இந்த படத்துல ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய மயில்சாமி நடிகை ஊர்வசி கூட சேர்ந்து பயங்கரமா ரகலை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த படத்துல உருப்படியா இருந்த ஒரே ஒரு விஷயம் இவங்க ரெண்டு பேரோட காமெடி தான். அந்த அளவுக்கு மயில்சாமி ஊர்வசியோட காம்போ சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் முடியறதுக்குள்ளேயே மயில்சாமி இறந்து போனதுனால அவரோட ஒரு சில காட்சிகளை எடுக்க முடியாம டீம் பயங்கரமா தவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஏதேதோ டிங்கரிங் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா மயில்சாமியோட போர்ஷன் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தமிழ் குடிமகன். போன வருஷம் செப்டம்பர் மாசத்துல எசக்கி கார்வண்ணன் இயக்கத்துல சேரன் மற்றும் ஸ்ரீ பிரியங்கா நடிப்புல வெளியான படம் தான் இந்த தமிழ் குடிமகன். இதுல குலத்தொழில், ஜாதி இழிவு, சாதி ஒடுக்குமுறை இந்த மாதிரி தன்னோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருப்பாரு டைரக்டர். இந்த படத்துல மயில்சாமி ஒரு வக்கீலா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல ஒரு சில காட்சிகள் ஷூட் பண்றதுக்கு முன்னாடியே மயில்சாமி இறந்து போயிட்டாரு. இருந்தாலுமே அவரை வச்சு ஷூட் பண்ண சில சீன்ஸை மட்டும் வச்சு படம் முழுக்க ஓட்டியிருப்பாங்க. இன்னுமே அவரோட டைலாக், இன்னுமே அவரோட வாதங்கள்லாம் நிறைய வர வேண்டியது இருக்கு. ஆனா மயில்சாமி அவர்கள் இறந்து போனதுனால அவருக்கு ஆல்டர்னேட்டிவா எதுவுமே தேடாம அப்படியே சீனை வச்சு முடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது 80s build up. 2023 November 24ஆம் தேதி சந்தானம் நடிப்புல வெளியான ஒரு காமெடி திரைப்படம் தான் இது. இந்த 80s build up படத்தோட மிகப்பெரிய பிளஸே காமெடி தான். இந்த படத்துல சந்தானத்தோட கூட்டாளியா காளி அப்படின்ற கேரக்டர்ல மயில்சாமி நடிச்சிருப்பாரு. ஆனா சந்தானத்து கூட சில காமெடி காட்சிகள்ல மட்டும்தான் இவர் வருவாரு. ஆனா வர சீன்ஸ் எல்லாமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆனா மயில்சாமியும் சந்தானத்தையும் வச்சு இன்னும் 2-3 ட்ராக் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த சமயத்திலேயே அவர் இறந்து போயிட்டாரு. அதனால நிறைய காமெடி காட்சிகள் இந்த படத்துல இருந்து நீக்கப்பட்டு அதுக்கு பதிலா வேற சீன்ஸை சொருகியிருக்காங்க. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய நெகட்டிவா மாறி இருக்கு. ஏன்னா சந்தானமும் மயில்சாமியும் வரக்கூடிய காமெடி சீன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வச்ச சீன்ஸ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கண்ணகி. பெண்களோட சமகால பிரச்சனைகளை அக்கறையோட பேசிய படம் தான் கண்ணகி. இந்த படத்துல சங்கர் ஐயா அப்படின்ற கேரக்டர்ல அம்மு அபிராமியோட அப்பாவா நடிச்சிருப்பாரு மயில்சாமி. ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த அப்பாவோட மைண்ட் செட் எப்படி இருக்கோ, அவனால என்னெல்லாம் பண்ண முடியும், அவனால என்னெல்லாம் பண்ண முடியாது, ஒரு பொண்ணோட அப்பாவா இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்க நேரிடும் அப்படின்றத மயில்சாமி அவ்வளோ அழகா நடிச்சு காமிச்சிருப்பாரு. அவரை பார்க்கும்போது ஏதோ நம்மளோட அப்பாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ தத்ரூபமான ஆக்டிங். ஆனா இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ சூப்பரான கேரக்டர் பண்ண மயில்சாமியால இந்த படத்தை பார்க்க முடியல. ஆமா, இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சபாநாயகன். அசோக் செல்வன் நடிப்புல 2023ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு பிலோ ஆவரேஜ் ஹிட் படம் தான் சபாநாயகன். இந்த படத்துல மயில்சாமி ஒரு போலீஸ் ஆபீசரா வந்திருப்பாரு. இவர்கிட்ட தான் அசோக் செல்வன் தன்னோட ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் எல்லா பிளாஷ்பேக்கையும் சொல்லிட்டு இருப்பாரு. படம் முழுக்க அசோக் செல்வன் சொன்ன லவ் ஸ்டோரியை எல்லாம் சலிக்காம கேட்டுட்டு இருப்பாரு மயில்சாமி. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே மயில்சாமி இறந்து போயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.